Welcome to StoryLeaf. இருளர்கள் ஓர் அறிமுகம், அத்தியாயம் இரண்டு, அதிசய பிறவிகள். இப்போது நாம் ஒருவரை பார்க்கும்போது இவர் என்ன ஊர்க்காரர் என்போம். ஆனால் முன்றைய காலங்களில் வாழ்ந்த மக்களை குறிப்பிட குறிஞ்சி நிலத்தவர், முல்லை நிலத்தவர், மருத நிலத்தவர், நெய்தல் நிலத்தவர், பாலையைச் சேர்ந்தவர் என்று அழைப்பார்கள். மலையும் மலை சார்ந்த நிலமும் குறிஞ்சி எனப்படும். முல்லை நிலம் காடும் நிலமும் கலந்ததாக இருக்கும். மருதம் முழுதாக விளைச்சலுக்கான சமநிலம். நெய்தல் கடலையொட்டிய நிலப்பகுதி. இங்கு மீன்பிடித்தல், மீன் உலர்த்தல், உப்பு காய்ச்சுதல் போன்ற தொழில்கள் நடைபெறும். இந்த நான்கு நிலப்பகுதிகளுக்கும் ஆதாரமாக விளங்குவது நீர். நீர்வளம் குறையும் போது பாலை எனும் வறண்ட நிலை உருவாகும். மணற்பாங்கான விளைச்சல் இல்லா வறண்ட நிலையில் வளரும் தாவரம் உள்ள பகுதி பாலை. தமிழகத்தில் பலவித இனமக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இங்குள்ளவர்கள் பேசுவது தமிழ்தான் என்றபோதும் ஒவ்வொரு பகுதியிலும் பேச்சு வழக்கு சற்று மாறுபடுகிறது. கடைச்சங்கத்துக்கு முன்பு இருந்த திருப்பரங்குன்றத்தில் நடந்த தமிழ்ச்சங்கத்தில் அதன் உறுப்பினராக வீற்றிருந்த முடிநாகா அரையர் எனும் புலவர் தமிழகத்தில் மொத்தம் பதினெட்டு விதமான குடிமக்கள் வாழ்ந்திருந்ததாக பதிவு செய்துள்ளார். அதே கோயிலில் தொண்டை மண்டலத்தில் வாழ்ந்த மக்கள் பற்றிய கல்வெட்டும் உள்ளது. இதோ பட்டியல்: சேரர், சோழர், பாண்டியர், ஒளியர், நாகர், பல்லவர், கொங்கர், துறவர், கார்காத்தார், தொண்டை நாட்டார், குறவர், ஆயர், வேடர், பரதவர், மருதநில மள்ளர், கள்ளர், மறவர், அகம்படியர். தொழில் பெயரால் அந்த இனக்குழுவைச் சேர்ந்தவர்கள் அழைக்கப்பட்டனர், அடையாளப்படுத்தப்பட்டனர். இவர்களில் குறவர் மற்றும் வேடர் என்கிற இனக்குழுவைச் சேர்ந்தவர்கள் இருளர்கள். இருளர் இன மக்கள் நீலகிரி மலைத்தொடர், கூடலூர், கோவை மலைப்பகுதிகள், திருச்சி, சேலம் ஆகிய பகுதிகளில் அதிக அளவில் வாழ்கின்றனர். செங்கற்பட்டு, தாம்பரம், மேனாம்போடு, திருவாலங்காடு, பொன்னேரி முதலிய இடங்களில் பெருமளவு இருக்கின்றனர். பிற இடங்களில் சிறு சிறு குழுவாகவும் வாழ்கின்றனர். கர்நாடகத்தில் குடகு மலைப்பகுதி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, கர்நாடக எல்லைகளிலும், கேரளத்தில் பாலக்காடு, மூணாறு மற்றும் மலை சார்ந்த பகுதிகளிலும் பெருமளவு வாழ்கின்றனர். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரை இருளர்கள் மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் முதல் அதன் இறுதி எல்லை வரை மட்டுமே பரவி வாழ்ந்து வந்தனர். அடர்ந்த காட்டுக்குள் நிலங்களை சமப்படுத்தி குழு குழுவாக ஈடுபட்டு தினைப்பயிர்கள், சோளம், சாமை, கேழ்வரகு, மூலிகைச் செடிகளை வளர்த்தனர். இருளர் என்ற பெயர் இவர்களுக்கு தொடக்கத்தில் இல்லை. புதிது புதிதான இடங்களில் வாழ்ந்திடாமல் இருண்ட அடர்ந்த காட்டுக்குள் சென்று வாழ முற்பட்டதால் அந்த இனமக்கள் இருளர்கள் என்று அழைக்கப்பட்டனர். வேடர் என்பதே இவர்களுக்கு தமிழ் நிலம் வழங்கிய பெயர். காலப்போக்கில் வெவ்வேறு பெயர்கள் இவர்களுக்கு வழங்கப்பட்டன. அதன்படி காடர் என்றும் முதுவன் என்றும் இவர்கள் அழைக்கப்பட்டனர். பின்னர் வில்லியன், வெள்ளியன், மலநாடு இருளர், மலைதேச இருளர், வேட்டக்கார இருளர், ஊராளி இருளர் என்றெல்லாம் இவர்கள் அழைக்கப்பட்டனர். இருளர் என்ற சொல்லுக்கு பல விளக்கங்கள் கூறப்படுகின்றன. இருளடர்ந்த பகுதிகளில் இவர்கள் வாழ்வதால் இருளர் என்கிற பெயர் வந்திருக்கும் என்கிறார்கள் சிலர்.
இருளுக்கு ஒப்பான கருத்த மேனி நிறம் கொண்டதால் இவர்களுக்கு அந்த பெயர் வந்திருக்கும் என்கிறார்கள் வேறு சிலர். மேற்காணும் விளக்கத்தை தான் மானுடவியல் ஆய்வாளர் எட்கர் தர்ஸ்டனும் அளிக்கிறார். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இருள் என்பது இவர்கள் பெயரில் மட்டும்தான் நிறைந்திருக்கிறது. இருளர்களின் வாழ்க்கை, கலாச்சாரம், பண்பாடு, கலை அனைத்தும் வண்ணமயமானது. இருளர்களின் தொடக்க கால வரலாறு சங்க காலத்துக்கு முன்பே ஆரம்பித்து விடுகிறது. மூவேந்தர்கள் ஆட்சி காலத்தில் இருளர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பல சிற்றரசர்கள் உருவான போதும் இவர்கள் மாறாமல் இருந்து வந்தனர். பிரெஞ்சு, டச்சு, பிரிட்டானியர்கள், முகலாயர்கள் என்று ஆட்சிகள் அவ்வப்போது மாறிக்கொண்டே இருந்தாலும் இருளர்களின் வாழ்க்கை நிலையில் அதிக மாற்றங்கள் இல்லை. பொதுவாக அன்று தொடங்கி இன்று வரை இருளர்களின் பழக்க வழக்கங்கள் மாறாமல் அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சிலர் மட்டும் விலகி நகர வாழ்வில் கலந்துவிட்டனர், இதர சமூகத்துடன் கலந்துவிட்டனர். ஆனாலும் தங்களது அடையாளத்தை இவர்கள் இழந்துவிடவில்லை. ஆயிரம் சிரமங்களுக்கு இடையிலும் தங்களது பழக்க வழக்கங்களை தக்க வைத்துக் கொண்டுள்ளனர். நவீன வாழ்க்கை நிலை இவர்களை கடுகளவும் மாற்றிவிடவில்லை. ஆச்சரியம்தான் இல்லையா? நீங்கள் யார் என்று இருளர் ஒருவரை கேட்டால் நான் மரத்தின் குழந்தை என்பார் அவர். இருளர்களின் தீர்மானமான நம்பிக்கை அது. ஆமாம், மரங்களில் இருந்து பிறந்தவர்கள் நாங்கள். அதனை இருள் மரம் என்று சிலர் அழைக்கிறார்கள். உறுதியான மரம் என்று தாவரவியலாளர்களால் அடையாளம் காணப்பட்ட மரம் அது. Iron wood of Ceylon, Mesua ferrea என்பது அதன் தாவர பெயர். மரத்திலிருந்து ஒரு மனிதன் பிறக்க முடியுமா? பிறக்க இயலாதுதான். ஆனால் உலகிலுள்ள பல்வேறு மனித குழுக்கள் இது போன்ற நம்பிக்கைகளை பெற்றிருந்தனர். குறிப்பிட்ட விலங்கின் அல்லது தாவரத்தின் அல்லது பறவையின் இனமாக தங்களை அவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டார்கள். இது அவர்களுக்கான ஓர் அடையாளம். குறிப்பிட்ட விலங்கின் வழித்தோன்றல்கள் அனைவரும் ஒரே இனத்தைச் சேர்ந்தவர்களாக கருதப்படுவார்கள். மரபுகள், கோத்திரம், குலங்கள் போல் இது ஓர் அடையாளம். ஒவ்வொரு குலத்துக்கும் ஓர் அடையாளம் இருக்கும். இன்று டிஎன்ஏவை கொண்டு அடையாளப்படுத்துவதைப் போல. நாங்கள் யார்? நாங்கள் எவ்வாறு இந்த உலகில் தோன்றினோம்? எங்கள் தோற்றத்திற்கு யார் காரணம்? இந்த கேள்விகளுக்கு விடையளிக்க மனித சமூகங்கள் குலச்சின்னங்களை கண்டுபிடித்தன. ஏதாவதொரு விலங்கின் அல்லது பறவையின் அல்லது தாவரத்தின் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வது அவர்களுக்கு திருப்தி அளிப்பதாக இருந்தது. அத்தனை சந்தேகங்களுக்கும் விடை கண்டுபிடித்தது போலவும் இருந்தது. அதிகளவு குலச்சின்னமாக இடம்பெற்றவை விலங்குகள், அடுத்து பறவைகள், அதற்கடுத்து தாவரங்கள், பிறகு இயற்கை அமைப்புகளான மழை, நிலவு, சூரியன் ஆகியவை. இருளர்களின் அடையாளம் இருள் மரம். முல்லை மருத நிலங்களுக்கு இடையேயான வறண்ட நிலப்பகுதி பாலை. இங்கே விளையும் தாவரங்கள் அனைத்தின் பெயரிலும் பாலை என்ற பெயர் இடம்பெறும். இருள் மரம், முள்மகிழ், காட்டிருப்பை, உலக்கைப்பாலை, குடசப்பாலை, ஏழிலைப்பாலை, காட்டலரி, வெட்பாலை, கருடப்பாலை, கொடிப்பாலை ஆகிய தாவரங்கள் இருளர்களோடு தொடர்புள்ளதாக உள்ளன.
மாணிக்கவாசகரின் திருவாசகத்தில் மனிதர்களின் சமூகத்தை பற்றி குறிப்பிட்ட தாவர சங்கமம் என்ற சொல் இடம் பெறுகிறது. தாவரத்திலிருந்து உருவானதால் மனிதகுல சங்கமத்தை அவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆக இருளர்கள் தங்களை இருள் மரத்திலிருந்து உதித்தவர்கள் என்ற கூற்று மாணிக்கவாசகருக்கு பயன்பட்டுள்ளது. பின்னாள்களில் பழங்குடி இனமக்கள் பயன்படுத்திய குலச்சின்ன மரபு முறைகளை ரிஷிகள் கோத்திரம் என்ற பெயரில் பயன்படுத்த ஆரம்பித்தனர். ஆமை வடமொழியில் காசியபம் எனப்படும். அதை போன்றே ஒரு பறவையை பரத்வாஜம் என்பார்கள். பசுவை கோமாதா என்றும், ஆந்தையை குசிகம், தவளையை மண்டூகம், கிளியை தித்திரி, புல்லை தர்ப்பம் என்றும் அடையாளப்படுத்தும் குலச்சின்ன மரபு உள்ளது. அத்துடன் பல்வேறு கிளை பிரிவுகளுக்கு நாய், கரடி, மீன், குரங்கு, ஆடுகள், தாவரங்கள், விலங்குகள் பெயரால் வழங்குகின்றனர். இதுபோன்ற அடையாளப்படுத்தப்படும் மரபு பழங்குடி முன்னோரின் வழித்தோன்றல்களாக பின்னவர்கள் இருக்க வேண்டும் என்ற கருத்தை உருவாக்குவதாக சமூகவியல் அறிஞர்கள் கூறுகின்றனர். சங்க இலக்கியங்களிலும் இதற்கான சான்றுகள் உள்ளன. மருத மரத்தை தங்கள் மரபு சின்னமாக ஏற்ற மருதநில நாகனார், மருதங்கிழார் மகனார் போன்றோரை உதாரணமாக குறிப்பிடலாம். அவ்வாறே தாவரங்களை வழியாக கொண்டவர்களான குமிழி ஞாழலார், பாவை குட்டியார் ஆகியவர்களை குறிக்கும் ஞாழல், கொட்டி இரண்டும் தாவர இனங்கள். கிளியை மரபு சின்னமாக கொண்டவர்களாக நக்கீரன், பொருந்தில் இளங்கீரனார், மோசி கீரசனார் ஆகியோரை குறிப்பிடலாம். கீரன் என்றால் கிளியை கொண்டவர்கள். கடுவன் பூனையை மரபு சின்னமாக கொண்டவர் கடுவன் மல்லனார், பிசிராந்தையார் என்றால் ஆந்தையை கொண்டவர் என்று பொருள். குறிப்பிட்ட மரபை சார்ந்தவர்கள் வாழ்ந்த கிராமங்கள் மற்றும் ஊர்களின் பெயர்களில் இந்த அடையாளங்கள் இருப்பதை காணலாம். உதாரணத்துக்கு சில: தாழையூர், மருதங்குடி, மாங்குடி, கீரனூர், புளியங்குடி மற்றும் புலியூர். இருளர்களை அரை நாடோடிகள் என்று அழைக்கலாம். காரணம், இவர்கள் தங்கள் குடியிருப்புகளை அடிக்கடி மாற்றிக்கொண்டிருப்பார்கள். உதாரணத்துக்கு உணவு சரிவர கிடைக்காத நிலையில் இருப்பிடத்தை மாற்றுவார்கள். அதேபோல் மூலிகைகள் கிடைக்காவிட்டாலும் இடப்பெயர்ச்சி செய்வார்கள். மூலிகைகள் சேகரிக்கும் வழக்கம் சங்க காலத்துக்கு முன்பிருந்தே இருளர்களிடம் இருந்திருக்கின்றது. நம் நாட்டிலிருந்து ஏற்றுமதியாகும் மூலிகைகளை சேகரிப்பதில் இவர்கள் முதன்மையானவர்கள். இன்றும் இதே நிலைதான். அடர்ந்த காடுகள், மலைகள், மூலிகை வளமிக்க இடங்கள் எங்கெல்லாம் உண்டோ அங்கெல்லாம் இவர்கள் வசிப்பார்கள். நகரப்பகுதிகளோடு இவர்கள் தொடர்பு கொண்டிருந்தாலும் இதர சமூகத்து குழந்தைகள் பெறும் கல்வியை பெறுவதில் இவர்கள் பின்தங்கியே உள்ளனர். ஒருவேளை பள்ளியில் சேர்த்தாலும் இடையில் படிப்பை கைவிடும் வழக்கம் இவர்களிடம் மிக அதிகம். இவர்களுக்கென்றே சிறப்பான பள்ளிகள் இருப்பினும் பள்ளிக் கல்வியை இவர்கள் விரும்புவதில்லை. கட்டுப்பாடுகள் எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை இவர்கள் விரும்பியதில்லை என்பதே காரணம்.
ஆசிரியர்கள் நிறைய பிரயத்தனம் செய்து பார்த்து விட்டார்கள். இருளர்களின் இருப்பிடங்களுக்கே சென்று அவர்களுடன் பேசியிருக்கிறார்கள். கல்வியின் மகத்துவத்தை உணர்த்தியிருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு வேண்டிய சீருடைகள், பாடப்புத்தகம் அனைத்தையும் கொடுத்தும் பார்த்து விட்டார்கள். சரி, அனுப்பி வைக்கிறோம் என்று பதிலுக்கு உறுதிமொழி கொடுப்பார்கள் இருளர்கள். சில நாள்கள் குழந்தைகள் ஒழுங்காக பள்ளிக்கு போய் வருவார்கள். திடீரென்று காணாமல் போய்விடுவார்கள். எங்கே என்று தேடிப்போனால் ஏதாவது ஒரு காட்டுப்பகுதியில் மரமேறி அணில் பிடிப்பதிலும் மூலிகை கிழங்கு சேகரிப்பதிலும் ஆர்வமாக ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். நகர மனிதர்களைப் போல எப்போதும் சீரியஸாக யோசித்து கொண்டு தேவையற்ற மன உளைச்சலுக்கு ஆளாகாதவர்கள் இருளர்கள். அவர்கள் அதிகம் விரும்புவது சுதந்திரத்தை மட்டுமே. ஆகையால் பிறர் உத்தரவிட்டு சொல்லும் வேலை அவர்களுக்கு உடன்பாடு இல்லாதது. இந்தாப்பா, இங்கே வா, இதை செய், அதை செய், ஏன் இன்னைக்கு லேட் என்றெல்லாம் இவர்களை நிற்க வைத்து கேள்வி கேட்க முடியாது. அப்படிப்பட்ட சூழல்களில் இவர்கள் பணியாற்றவும் மாட்டார்கள். பிறரை சாராமலே தனித்து இயங்குவதை இருளர்கள் விரும்புவார்கள். சொந்தமாக கேழ்வரகு, சோளம், நெல் இதர பயிர் வகைகளை பயிரிடுவார்கள். வயல் வேலை இல்லாத நாட்களில் ஏரியில் மீன் பிடிப்பது, நத்தை நண்டு சேகரிப்பது, தேனடையை தேடி காட்டுக்குள் செல்வது, ஊருக்குள் புகுந்துவிட்ட பாம்பை பிடிப்பது என்று பொழுதை கழிப்பார்கள். இவர்கள் ஊரின் ஒதுக்குப்புறமாக வாழ்ந்தாலும் ஊருக்குள்ளே தாராளமாக எல்லோர் வீட்டிலும் இவர்களை அனுமதிப்பார்கள். இவர்கள் விஷயத்தில் தீண்டாமை இல்லை. பகலெல்லாம் காடு மேடு வயல் வரப்பு என திரிந்து களைத்து போய் வீடு திரும்புவார்கள். நன்றாக சாப்பிடுவார்கள். பிறகு தப்பை தட்டுகளில் தாளமிட்டபடி பாட்டை பாடி மகிழ்வார்கள். இசை பாடல் என்றால் நேரம் காலம் போவதே தெரியாது. இரவு தாண்டி விடியற்காலை வரையில் கூட பாடிக்கொண்டே இருப்பார்கள். எப்பொழுதும் காட்டுப்பகுதியில் சுற்றி கொண்டிருக்கும் இவர்களுக்கு விலங்குகளால் ஆபத்து எதுவும் நிகழாதா? தொற்று வியாதிகள் தீண்டாதா? எலி, அணில் என்று விதவிதமாக ருசிக்கும் இவர்களுக்கு வயிற்று வலி, தலைவலி, காய்ச்சல் எதுவும் ஏற்படாதா? ஆச்சரியம், ஆனால் உண்மை. இருளர்களை நோய்கள் அணுகுவதில்லை. அதே சமயம் கடுமையான நோய் கண்டால் மீள்வது கடினமாகி மரணம் சம்பவிப்பதும் உண்டு. இந்த மரணங்களும் கூட பாம்புகளாலோ விலங்குகளாலோ ஏற்படுவது கிடையாது. சத்து குறைபாட்டால் நிகழும் மரணங்கள் அவை. தவிரவும் நோய்களை பற்றிய போதிய விழிப்புணர்வு அவர்களிடம் இல்லை. தமிழகத்தில் மூவேந்தர் ஆண்ட காலத்தில் காடுகளை அழித்து நகரங்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் அப்போது இருளர்கள் காட்டுப்பகுதியில் உள்ள விஷத்தன்மையுள்ள பாம்புகளை அகற்ற பெரிதும் உதவினார்கள். நகரங்களுக்குள் காலடி எடுத்து வைத்த இருளர்களில் சிலர் அங்கேயே தங்கிவிட்டனர். இருளர்கள் பிரதானமாக இருந்த இந்த பகுதிகள் நாளடைவில் அவர்கள் பெயரிலேயே அழைக்கப்பட்டன. வில்லியனூர், வில்லிவாக்கம், வேடன்புதூர், வேடந்தாங்கல், வேடர்பாளையம் போன்றவை அப்படி உருவானவைதான். அயல்நாட்டு தமிழ் ஆய்வாளரும் அறிஞருமான உலகத் தமிழ் ஆய்வு நிறுவனம் தோன்ற காரணமானவர்களில் ஒருவருமான டாக்டர் கமில் ஸ்வலபில் கோயன் ஸ்கோவன் என்னும் வழக்கில் இருந்த கோயன் கோவன் பேரூரே பின்னாளில் கோயம்புத்தூராகி கோயம்புத்தூராக மாறியதாக கருத்து தெரிவிக்கிறார். ஏனெனில் இருளர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதியை பேரூர் என்று அழைக்கும் வழக்கம் கொண்டிருந்தனர்.
ஆகவே கோயன் பேரூர் என்ற பெயரில் இவர்கள் ஆண்ட தொன்மையான மலை சார்ந்த ஊரே இன்று கோயமுத்தூராக வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்கிறார்கள். மலைகள் குன்றுகள் இருந்த பகுதிகள் குறிஞ்சி நிலம் என அழைக்கப்பட்டதைப் போன்றே இங்குள்ள ஊர் பகுதிகளை பிற இனக்குழுக்கள் குறிஞ்சி என்றும் சிறுகுடி என்றும் அழைத்தனர். இங்குள்ள இருளரை இரவுலர் என்றும் குறவர் என்றும் குன்றவர் என்றும் அழைத்துள்ளனர். மருத நிலத்து வயல்வெளி உழுதலுக்கும் மலை நிலத்தில் இருளர்கள் மேற்கொண்ட உழுதலுக்கும் பெருத்த வேறுபாடு உண்டு. இருளர்கள் கலப்பையால் நிலத்தை உழுக மாட்டார்கள். மண்வெட்டியால் சிறிது சிறிதாக கொத்தியே நிலத்தை பண்படுத்துவர். இந்த நிலங்களில்தான் பயிர் செய்வர். கருத்த மேனி, உரம் வாய்ந்த கைகள், எப்போது வேண்டுமானாலும் நெகிழ்ந்து விழலாம் என்ற நிலையில் இடுப்பில் ஊசலாடி கொண்டிருக்கும் ஒரு வேட்டித்துண்டு, வாயில் புகை கக்கும் பீடி, குழி விழுந்த கண்கள், பார்வையில் துல்லியம், தோளிலே ஒரு தொங்கு பை, கையில் நீளமான கழி, முனை ஆங்கில ஒய் எழுத்து போல் தோற்றமளிக்கும். பேசும்போது கடைசி சொல்லை மட்டும் இழுத்து இழுத்து பேசும் லாவகம், எந்த கட்டுப்பாட்டுக்கும் உட்படாத சுதந்திரமான மனோநிலை. இருளர்கள் தனியொரு பிறவிகள். பொதுவாக அடர்ந்த காட்டுப்பகுதியில்தான் இருளர்களின் குடியிருப்புகள் அமைந்திருக்கும். அல்லது ஊரின் ஒதுக்குப்புறத்தில் நீர்நிலைகள் இருக்கும் பகுதியை விரும்பி தேர்ந்தெடுப்பார்கள். மனிதர்கள் தங்கள் வாழ்வை தொடங்கியது நதிக்கரையில்தான் என்பதை இங்கே நினைவுபடுத்திக் கொள்ளலாம். இருளர்கள் ஓர் அறிமுகம் அத்தியாயம் இரண்டு முடிந்தது. மீண்டும் அத்தியாயம் மூன்றில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.